வளமுடன். நான் இப்போ மிச்சர் போட போகிறேன். அதுக்கு வந்து கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, கொஞ்சமாக உப்பு, வரமிளகாத்தூள் எல்லாம் போட்டு, கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டு காரத்துக்கு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பக்குவம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் பாருங்கள், நான் முந்திரி பருப்பு நடக்கல்ல கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் இதில் வந்து நான் வச்சு ஊற்ற போகிறேன். மிச்சர் செஞ்சுட்டு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் இப்படியே வடை சட்டியில் விட்டு விட்டு எடுக்க போகிறேன். போட்டேன் பாருங்கள், இந்த கரண்டிலே செஞ்சுட்டேன். நமக்கும் முத்து முத்தாக போட வந்துருச்சு. மிச்சர் நான் போட்டதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு. பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக வருது. இந்த ஓமப்பொடியும் கொஞ்சம் மாவு பிணைஞ்சு இதையும் போட்டுட்டேன். இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நல்லா பிசைஞ்சு விட்டு அப்புறம் இதெல்லாம் வறுக்கணும். ஓமப்பொடி, மிச்சரு, ஓமப்பொடி எல்லாம் வறுத்தாச்சுங்களா. அடுத்தது இது வந்து வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும். எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால இப்படியே வறுத்துட்டேன். வடிகட்டி இது வேறு மிக்சர்லாம் உடச்சி வச்சுட்டு இதில் சேர்த்திக்கலாம். வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் வறுத்தாச்சு. அடுத்தது கருவேப்பிலை, பூண்டு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இப்போ இதெல்லாம் நல்லா பெரிய குண்டால கொட்டிக்கலாம். இதையும் கொட்டி சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டு இது நல்லா இப்படி குலுக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானும் மிச்சர் போட்டு விட்டேன். வாங்க எல்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். லைட்டாக மிளகாத்தூள் தூவி விட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம் அந்த மிச்சருக்கெல்லாம் கலக்கிறதுக்கு. பாருங்கள், எங்கள் வீட்டில் மிச்சர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம கடையில் போய் அவசியமாக வாங்கவே வேண்டியதில்லை. ஒரே கப்பு கடலை மாவு, ஒரே கப்பு கடலை மாவு மொத்தமாக பண்ணி காரச்சேவு மாதிரி இந்த இது மாதிரியும் போட்டு ஓமப்பொடி மாதிரியும் போட்டு முறுக்கு பொடி இருந்ததுன்னா இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூங்க, பாய்ங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.